பக்கத்து நாட்டுடன் போர் செய்து வென்ற அரசர் தன் வெற்றியை கொண்டாட மக்களுக்கு விருந்தளித்தார். அரண்மனை அருகில் உள்ள பிச்சைக்காரனுக்கோ தினமும் யாசகம் பெற்று சாப்பிட்ட அவனுக்கு அரண்மனை விருந்து சாப்பிட ஆவலாக இருந்தது. தான் அணிந்திருந்த உடையை பார்த்து நம்மை யார் உள்ளே விடுவார்கள் என நொந்து கொண்டான். அரண்மனைக்கு சென்று யார் யாரோ எதை எதையோ கேட்கிறார்கள், நாம் நல்ல உடை கேட்டால் என்ன என நினைத்தான். அரண்மனைக்கு சென்று அரசனிடம் கேட்கவும் செய்தான். அவனுடைய துணிச்சலை கண்டு ரசித்த அரசர் அவனிடம், உனக்கு என்னுடைய ராஜ உடை ஒன்று தருகிறேன், அதை அணிந்து கொண்டு மகாராஜாவைப் போல் சாப்பிடு என்றாராம். மிக்க மகிழ்ச்சியுடன் அதை வாங்கி அணிந்து கொண்ட பிச்சைக்காரன் தன் தோற்றத்தைக் கண்டு தானே வியந்தான். தன் வாழ்நாள் கனவு நிறைவேறியதும் மன்னனுக்கு நன்றி சொன்னான். அப்போது மன்னன் அவனுக்கு ஓர் இரகசியத்தை சொன்னார். இந்த உடை ஓர் முனிவர் எனக்கு பரிசாக கொடுத்தது. விசேஷ சக்தி வாய்ந்தது. இது அழுக்கு ஆகாது, கிழியாது, வாழ்நாள் முழுக்க துவைக்காமல் நீ போட்டுக்கொள்ளலாம். இந்த உடை தரும் கம்பீரத்தை வைத்து இனிமேலாவது நல்லபடியாக வாழப்பார் என்றார். பிச்சைக்காரனுக்கோ மன்னனுக்கு நன்றி சொல்லி திரும்பி வந்தாலும் ஒரு சந்தேகம். ஒருவேளை மன்னன் சொல்லுவது பொய்யாகி அந்த உடை கிழிந்துவிட்டால் என்ன செய்வது? அதனால் தனது பழைய கந்தல் உடையை ஓர் அழுக்கு துணி மூட்டையில் கட்டி பத்திரமாக வைத்து கொண்டான். மன்னன் சொல்லுவது நாளடைவில் உண்மை என அவனுக்கு புரிந்தது. அந்த உடை அழுக்காகவோ கிழியவோ இல்லை. என்றாலும் தன் அழுக்கு துணி மூட்டையை தூக்கி போட அவனுக்கு மனமில்லை. மக்களும் அவனது ராஜ உடையை கவனிக்காமல் அவனது அழுக்கு துணி மூட்டையையே பார்த்தனர். அழுக்கு மூட்டை கிழவன் என அவனுக்கு பெயரும் வைத்தனர். அந்த அழுக்கு துணி மூட்டையை தூக்கி போட்டுவிட்டு வேறு ஏதேனும் வேலை பார்த்திருந்தால் தன் வாழ்க்கையே மாறி போயிருக்கும் என்ற உண்மை அவனுக்கு இறக்கும் தருவாயில்தான் புரிந்தது. இதிலிருந்து நாம் உணர வேண்டியது என்னவென்றால், அந்த யாசகனிடம் மட்டுமல்ல, நம்மில் பலரிடமும் அப்படி ஓர் அழுக்கு மூட்டை இருக்கிறது. அதற்குள் கோபம், சோகம், பகைமை, பழிவாங்கும் உணர்வு என வேண்டாத பலவும் உள்ளன. அவற்றை தூக்கி வீச மனமில்லை. மகிழ்ச்சி என்ற கிழியாத ஆடையை உடுத்தி அதை அழுக்கில்லாமல் வைத்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தாலும் அதை பலரும் செய்வதில்லை. தேவையற்ற உணர்வுகளை தூக்கி எறிந்தால் மகிழ்ச்சி நிரந்தரமாகும். வேண்டாத எண்ணங்களைப் போலவே நம்மை உயர்த்தக்கூடிய எண்ணங்களும் மனதிலேதான் பிறக்கின்றன. மனம் என்பது இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் மாபெரும் ஆற்றல் களஞ்சியம்.
மனம் இதுதான் வேண்டும், இப்படித்தான் இருப்பேன் என்று எல்லை கட்டப்பட்ட நிலையில் அலைகிறது, பரபரப்பு கொள்கிறது. எல்லையை நீக்கிவிட்ட போது அமைதியாகிறது. எதையும் எதிர்கொள்ளும் நுண்ணிய அறிவு பெற்று பக்குவமடைகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.